சுற்றுப்பயணம் போவேம்மா. நான் வாரத்தில் அப்படியே ஒரு 4-5 நாள் வெளியூரில் தான் இருப்பேன். நான் வெறும் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் வெளில வர மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை கூட வெளில சுற்றிட்டு தான் இருப்பேன். இன்னைக்கு என்ன கிழமைன்னு கூட எனக்கு தெரியாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? தெரியாது. நான் அதை கிழமை பார்க்க மாட்டேன். நான் பல மாவட்டங்களுக்கு போகும்போது அங்கே கூட்டமாக மக்கள் நிற்பாங்க, மனுக்களோடு நிற்பாங்க, தாய்மார்கள் நிற்பாங்க. வண்டியை நிப்பாட்ட சொல்லுவேன். நிறைய பேர் மனுக்கள் கொடுப்பாங்க. இளைஞரணி செயலாளர் இருக்கும்போது கொஞ்சம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் போது கொஞ்சம் அதிகமாச்சு. அப்புறம் தலைவர் அமைச்சர் பொறுப்பு கொடுத்தோன்னே மனுக்கு அதிகமாச்சு. அப்புறம் துணை முதலமைச்சரான என் இப்போ வண்டியில் வந்து மனு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இருந்தாலும் நான் நிப்பாட்டி பொறுமையாக அவங்க கிட்ட பேசி அந்த அக்காக்களை பார்த்து சகோதரிகளை பார்த்து பேசுவேன். சிலர் சிரிச்ச முகத்தோட வரவேற்பாங்க. அப்பதான் நான் நிற்பேன் அப்படின்ட்டு.